கோவையில் சினிமா தயாரிப்பாளர் ஒருத்தரை ரவுடி ஒருத்தர் செல்போனில் மிரட்டக்கூடிய ஆடியோ ஒன்று வெளியாகி கேட்குறவங்களை கொதிப்படைய செஞ்சுது. என்னடா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த நிலைமையில இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை தயாரிப்பாளரின் மோசடிகள் பற்றி கோவையில் புகார் கொடுத்திருக்கக்கூடிய பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
போலீசார் துப்பாக்கி வைத்தியத்திற்கு பிறகு ரவுடிகளின் நடமாட்டம் என்பது மிகவும் அரிதாகவே இருந்து வந்த நிலையில் கோவையில் திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவரை ரவுடி ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோ பதிவு கடந்த வாரம் சமூக வலைதளங்களில் பரவியது. அந்த ஆடியோ பதிவை கேட்ட நெட்டிசன்கள் உட்பட பலரும் கொலை மிரட்டல் விடுத்த ரவுடியை பிடித்து உடனடியாக என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று கூறும் அளவிற்கு கொதித்து போயிருந்தனர்.
அதுதான்.
இப்பதான் சொன்னேன், நான் கேக்குறதுக்கு மட்டும்தான் பதில் வரணும்.
இதுவே பக்கா சீட்டிங் எஃப்ஐஆர்னு போகிறா.
நீ எனக்கு திரும்பி கேள்விலாம் கேட்க கூடாது.
ஆ ஆ ஆ
நீ என் மேல கேஸ கேரளால வாபஸ் வாங்கினா உன் மேல இருக்கிற கேஸை இங்க வாபஸ் வாங்க. இல்ல முடியாது, நான் கேஸ போடுவேன், நியூஸ கொடுப்பேன்னா உன் பொண்ணு இங்க உயிரோடு இருக்காது.
சரி, நான் வாபஸ் வாங்குறேன். அதுக்கு என்ன கேரண்டி சார்? இருங்க இருங்க, என் பொண்ணு வந்து நீங்கள் என்ன, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே மூணு நாலு தடவை நான் சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
நான்
அதுக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை.
நீ பாரு, நான் உனக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
பொண்ணு பொண்ணுன்னு எல்லோரும், அது படிக்கிற புள்ள, சின்ன பொண்ணு அது. நான் அதுக்கு என்ன பண்ணுச்சு?
அது
எந்த தப்பும் பண்ணல அது. நான் எதாக இருந்தாலும் மோதுறேன்னா எங்கிட்ட மோதுங்க, ஆம்பளையெல்லாம் அவ்வளோதான். பொட்டைகளாட்டம் ஏன் பொண்ணுங்களை டார்கெட் பண்ணுறீங்க?
ஏய்
என்ன பண்ணுறீங்க? ஏவா
ஏய், இதெல்லாம் நீ பேசவே கூடாது.
என்ன
நான் யாரு, எங்கிருந்து பேசுறேன், என் நான் எப்படிப்பட்டவன்னு தெரியாம நீ இவ்வளவு பேசுறேன்னா நான் யாருன்றதை உனக்கு காட்ட வேண்டிய.
சரி, தெரியாது உண்மையில். நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லைங்க, நீங்கள் யாருன்னு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னால் தானே எனக்கு தெரியும். நீங்கள் போலீஸுன்னு சொல்லி தானே இப்போ என்னை கூப்பிட சொன்னீங்க.
இப்போ நான் யாருன்னு தெரியணுமா, இல்ல உன் பொண்ணு எங்க இருக்குதுன்னு தெரியணுமா? உக்காந்த இடத்துல இருந்தே தூக்குவேன், பாக்குறியா?
நீங்கள் இருங்க, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் நீங்கள் வந்து விஷயத்துக்கு வாங்க.
பாக்குறியா? எங்கேயோ உட்காந்து நீ இவ்வளவு தைரியமா பேசுறியே, என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்து இருக்கான் உன் பொண்ணு, தூக்கி காட்டுமா?
நம்ம என்ன என்ன சம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு தேவை என்னங்கோ அது மட்டும் பேசுங்க. ஏன் தேவை எதுக்கு நீங்கள்
அததான் நான் உன்கிட்ட முன்னாடியே பேசினேன். நீ அதை விட்டுட்டு மத்ததெல்லாம் பேசுனேன்னா இப்படிதான் பேசுவேன்.
இல்லை வாபஸ் இருங்க, நான் இருங்க சார். கா கேஸ் வாபஸ் வாங்கினா எனக்கு சார் கே
எனக்கு தேவை எஃப்ஐஆர வாபஸ் வாங்குற நீ.
வாம் வாங்குறேன் சார். அப்போ இங்கே வந்து நீங்கள் என்ன, நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு எப்படி கேரண்டி கேரண்டி கொடுக்குறீங்க?
அது அத நான் முடிச்சு கொடுக்குறேன் உனக்கு. இன்ஸ்பெக்டர் கிட்ட பேச வைக்கிறேன் உன்னை.
இந்நிலையில் திரைப்பட தயாரிப்பாளரை மர்ம நபர் ஒருவர் மிரட்டிய ஆடியோ அனைத்தும் பொய் என புகாருக்கு உள்ளாகியிருந்த ரமேஷ், முருகேசன், ஆரோக்கியராஜ் ஆகியோர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் எதிர்பாராத திருப்பங்களுடன் திடுக்கிடும் புகார் ஒன்றை அளித்தனர். அதில் சஞ்சய்குமார் ரெட்டி தங்கள் மீது சாட்டிய குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய் எனவும் அவருக்கு மகளே கிடையாது என்பதோடு அவருக்கு மிரட்டல் விடுத்ததை போன்று அவரே போலியாக நாடகமாடி அதனை கொண்டு எங்கள் மீது பொய் புகார் அளித்திருப்பதாக அவர்கள் கூறினர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சஞ்சய் குமார் ரெட்டி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய படத்தில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என கூறி எங்கள் பணத்தை வாங்கியதாகவும், படத்தில் குறிப்பிட்ட சதவீத பணிகள் மட்டுமே முடிந்த நிலையில் அவர் வெளிநாடு சென்று விட்டதால் நாங்கள் எங்கள் பணத்தை மீண்டும் செலவிட்டு படத்தின் பணிகளை முடித்தவுடன் அந்த படத்தின் மூலம் வந்த பணத்தை அவரே எடுத்துக்கொண்டதோடு சஞ்சயும் அவரது மனைவி லாவண்யாவும் இதே போன்று பல பெயர்களில் மோசடி செய்து கடந்த வருடத்தில் கேரள போலீசார் அவர்களை கைதும் செய்தனர் என அவர்கள் கூறியது பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய நிலையில், இதற்கிடையில்தான் தான் தயாரித்த படத்தை தான் இறந்துவிட்டதாக போலி ஆவணங்கள் தயார் செய்து தன்னை ஏமாற்றிவிட்டு மேலும் தனக்கு ஒரு மர்ம நபர் செல்போனில் அழைத்து புகாரை வாபஸ் பெற வேண்டும், இல்லையென்றால் கொன்று விடுவேன் என கொலை மிரட்டல் விட்டதாகவும் மகளையும் கடத்தி விடுவோம் என மிரட்டியதாக செல்போன் உரையாடல் ஆடியோவை வெளியிட்டு தமிழக டிஜிபி, கோவை மாவட்ட ஆட்சியர், கேரள டிஜிபியிடம் ஆன்லைனில் புகார் அளித்திருக்கும் நிலையில்தான் அந்த ஆடியோ வெளியாகி பலரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
முருகேசுங்க. சஞ்சய்குமார் ரெட்டிங்கிறவர் வந்து முதல்ல எனக்கு வீட்டுக்கு குடி வந்த வகையில் பழக்கம். பழகிட்டு இருக்கும்போது இது மாதிரி சினிமா படத்தை எடுக்கணுங்கிறதுக்காக வந்து கொஞ்சம் பணம் கேட்டார். படம் விற்று தரதாக சொன்னதுனால வெளியில் பணம் கொடுத்து அது டபுள் லாபம் கொடுக்குறேன்னு சொன்னார். எழுபத்தோரு லட்சம் ரூபா பணம் கொடுத்தேன். ஆனால் இது வரைக்கும் வந்து இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி சொல்லிவிட்டு இப்போ ஆளே இல்லை, எங்கே இருக்காருன்னு தெரியல. விசாரிக்கும்போது இப்போது அவர் பேக்காக வந்து எங்கள் பேர்லேயே கம்ப்ளைண்ட்டு, நாங்கள் ஏதோ அவரை மோசடி பண்ண மாதிரியும் பல போலி ஆவணங்களை நாங்கள் வச்சு இது பண்ண மாதிரியும் டெத் சர்டிஃபிகேட் நாங்களே தயார் பண்ண மாதிரியும் இப்படி பொய் சொல்லிகிட்ருக்காரு. அதனால் அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கி தரணும். அவரோட பல பேன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் வச்சுருக்காரு. டெத் சர்டிஃபிகேட் நாங்கள் தயார் பண்ணதாக பொய்யை சொல்லியிருக்காரு. அவங்க பொண்ணை நாங்கள் கடத்தி வச்சுக்கிற மாதிரி பொய்யை ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. அவருக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடையாது. அவர் பேர் சஞ்சீவ்குமார் ரெட்டின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவருக்கு பொண்ணு இல்லை. ஆகவே பத்திரிகை நண்பர்,
உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு அவரால்?
எனக்கு எழுபத்தோரு லட்சம் ரூபா பணம் வரணுங்க. அது எழுபத்தோரு லட்சம்
எவ்வளோங்க? அவர் வாங்கி
அவர் வங்கி மூலியமாகவும் கையிலையும் கொடுத்துக்கிறேங்க.
என் பேர் ரோச் ஆரோக்கியராஜுங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சஞ்சய்குமார் ரெட்டி எங்களுக்கு அறிமுகமானார். அவர் சினிமா தயாரிப்பாளர் என்று அறிமுகமானார். அவர் படம் எடுப்பதற்காக எங்களிடம் சினிமா சினிமாவில் இன் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறியதால் நாங்கள் இரண்டு பேருமே சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தோம். அதற்கு பிறகு அவர் ஒரு நான்கு மாதம் கழித்து ஆள் திடீரென்று தலை தலைமறைவாகியுள்ளார். அவர் கேரளாவுக்கு கேரளாவில் உள்ள தொடுபுழா காவல் நிலையத்தில் அவரை அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அப்பொழுதுதான் எங்களுக்கு தெரிய வந்தது அவர் ஒரு மணி சீட்டிங் பேரொழி என்றும் அவர் இருநூறு பேருக்கு மேலாக வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடிகளை அவர் வாங்கியுள்ளார். இது எங்களுக்கு தெரிய வந்ததுங்க. இதற்கு பிறகு அவரை தேடி தேடி சென்றோம். அப்பொழுது அவர் வீடு மற்றும் அலுவலகம் அனைத்தும் அவர் வந்து வெக்கட் செய்து விட்டார்.
பழி வாங்கிறதுக்காக போலியாகவும் உள்நோக்கத்தோடவும் உருவாக்கப்படக்கூடிய இது போன்ற ஆடியோ பதிவுகள் உண்மையாகவே ஆபத்துக்களை சிக்கிறவங்களுடைய ஆடியோ ஆதாரங்களின் மீது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பும் அப்படிங்கிறதோட மக்கள் மத்தியிலும் தேவையில்லாத குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துறதுனால இது போன்ற செயல்களில் ஈடுபடுறவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதோட மோசடி நபர்களை அடையாளம் கண்டு மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய அறிவுரையும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.